நடிகர் விஜயின் கடைசி படம் தளபதி அறுபத்தி ஒன்பது என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயமே. தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தை எச் வினோத் இயக்க கே வி என் நிறுவனம் தயாரிக்கின்றது. பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவாகும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கின்றார். கடந்த நாட்களில் இப்படத்தில் நடிக்க உள்ள நடிகர்கள், நடிகைகள் குறித்த அப்டேட் தொடர்ந்தும் வெளிவந்தது. பாபி தியோல், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, நரேன், பிரகாஷ்ராஜ் மற்றும் கௌதம் மேனன் என பல நட்சத்திரங்கள் இத்திரைப்படத்தில் நடிக்க உள்ளார்கள் என தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்நிலையில் தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தின் பூஜை இன்று காலை நடைபெற்றுள்ளது. இப்படத்தின் பூஜையில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை தயாரிப்பு நிறுவனம் தற்போது வெளியிட்டுள்ளனர். இந்த பூஜையில் விஜய், பூஜா, இயக்குனர் எச் வினோத், பாபி தியோல், மமிதா பைஜு மற்றும் டெக்னீசியன்களும் கலந்து கொண்டுள்ளனர். நாளை இப்படத்தின் படப்பிடிப்பு பாடல் காட்சியுடன் ஆரம்பமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஷூட்டிங் தொடர்ந்து ஒரு வார காலத்துக்கு நடைபெற உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்பாடல் விஜயின் டைட்டில் பாடலாக இருக்குமா அல்லது பூஜாவுடன் இணைந்து ஆட்டம் போடுவாரா என்பது குறித்து விரைவில் தெரிய வரும். இந்த படத்தின் பூஜை இன்றைய தினம் நடைபெற்று முடிந்த நிலையில் கே வி என் நிறுவனம் படத்தின் பூஜை புகைப்படங்களை தற்போது சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளன.